பிரதமர் மோடி அவர்கள் சீன அதிபர் அண்ட் ரஷ்ய அதிபர் அவர்கள் மூணு பேரும் சேர்ந்து மீட்டிங் நடத்திருக்காங்க.
மூணு பேரும் பேசியிருக்காங்க. நீண்ட பேச்சுவார்த்தை, நாற்பது நிமிஷம் பேசியிருக்காங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி சங்கிகள் சொல்கிறான். ஸோ ஓவர் அந்த சங்கிகள் அட்டகாசம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. எதனாலும் நம்பிடுறாங்க, எது சொன்னாலும் நம்பிடுறாங்க. இப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு பத்து வருஷமாக. இல்லை ஆமாம், ரஷ்யன் இவருக்கு தெரியாதுல்ல, தெரியுமா?
தெரியாது.
அவன் புத்தினுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது.
தெரியாது. ஆமா.
அப்போ என்ன பேசியிருப்பாங்க? நாற்பத்தி எட்டு நிமிஷம் பேசுனதா யாரா சொன்னான்னு கேட்டால் அவர் தான் சொன்னார். அவருக்கு தெரியுமா இது அப்படின்னா தெரியலன்னு போட்டு இவங்க கொண்டாடுறாங்க. அவர் வெயிட் பண்ணி கூப்பிட்டு போனார். அப்புறம் காரை ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டு ஓடி வந்து ஏறுனா சொல்லுவாங்க. அமெரிக்காவை தொடர முற்றிலுமாக துண்டிச்சிட முடியாது. ஏன்னா நம்மளோட பொருளாதாரமே நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே அமெரிக்காவை நம்பி தான் இருக்குது. ஐடி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, மெடிக்கலாக இருந்தாலும் சரி, இன்னும் பல தொழில்கள் வந்து அவங்கள நம்பி தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ உடனே இவ அவன் பிடிக்கலன்னு இவரோட போனேன்னா உடனே அவன் பயந்துக்கிட்டு குறைச்சிருவானா, மேலும் போட்டு அடி அடின்னு அடிப்பான். ஸோ இதை கேட்டால் ராஜதந்திரம் தான் சங்கி. நம்ம மக்கள் நாசமாக போகணும்னு இருந்திருக்கு மோடி வந்து.
ஆனா அந்த வரியை பத்தி மோடி அவர்கள் எங்கேயுமே இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசல.
வடிவேல் சொல்லுவார், நான் இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு அந்த கதை தான். இவர் என்னத்தை சொல்லுவார்? அவர் வரி அவன் போட்டிருக்கான், பேப்பர்லாம் வந்துருச்சு, இந்த நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, எனக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்போ இது இவர் என்ன பண்ண முடியும்?
சார், பிரதமர் பேச்சுவார்த்தை
அதை தான் பண்ண முடியலன்றேன். இப்போ சந்துக்குள்ளே போகும்போது போலீஸ் பிடிக்குது, என்ன பண்ணுவீங்க? டப்புன்னு ரைட்டில் அடித்து எங்கிட்ட அடிச்சுட்டு நேராக போயிடுவீங்களா இல்லையா?
என்னங்க சந்துக்குள்ள போய்
சந்து பொந்துக்குள்ளே நின்று பதில் சொல்லிட்டு போ அப்படின்னா எப்படி சொல்லுவார்? அவரே தெரிச்சு ஓடிட்டு இருக்காரு.
ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறது முக்கியமா இது அம்பானி குரூப்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு மனிதருக்காக இந்தியாவையே தாரை வாக்குறது இது எவ்வளவு கோடி இது பண்றது நியாயம் இல்லை தானே?
ஒரு மனிதருக்காகன்னு இல்லையா? ஒரு மனிதர்னு யார் சொன்னால்? அந்த கூட்டமே அந்த குஜராத்தில் எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட குரூப்பே நல்லா இருக்கும்போது அது இதெல்லாம் பிஸ்னஸ் தானே. பிஸ்னஸில் எவன் நாசமாக போனான்னா அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு வருமானம் வருது.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சீன அதிபர் அண்டு ரஷ்ய அதிபர் அவர்கள் மூணு பேரும் சேர்ந்து நேற்று மீட்டிங் நடத்திருக்காங்க. இந்த இதை எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, அவர் இப்போ சிஓ மீட்டிங் நடந்திருக்கு, அதில் பங்கேற்கிறதுக்காக ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க, போயிருக்காரு.
ம்
போய் பங்கேற்றுட்டு அப்புறம் அவங்ககிட்ட பேசிட்டு வந்திருக்காரு. ரெண்டு நாள் பயணம்.
ஓகே
இதில் என்ன சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
சார், ஆல்ரெடி
கூப்பிட்ருக்காங்க, போயிருக்காரு, பங்கேற்றிருக்காரு, அங்கே சாப்பிட்ருப்பார், வச்சுருப்பார்.
திருப்பி வந்து புத்தின்ட்ட பேசினார், ஜின்ட்ட பேசினார். ஏன்னா இவருக்கு வந்து ரஷ்யன் தெரியாது, அவருக்கு சைனீஸ் தெரியாது, இவருக்கு ஹிந்தி தெ அவ ஜி ஜின்பிங்க்கு ஹிந்தி தெரியாது. மூணு பேரும் பேசியிருக்காங்க. நீண்ட பேச்சுவார்த்தை, நாற்பது நிமிஷம் பேசியிருக்காரு புத்தின் அப்படின்னு சொல்லி சங்கிகள் சொல்கிறான். நமக்கு என்ன காரில் போனார்?
யாருக்குமே அவங்க மொழி தெரியாதுன்னா என்ன சார் பேசுறது?
இல்லை ஆமாம், ரஷ்யன் இவருக்கு தெரியாதுல்ல, தெரியுமா?
தெரியாது.
அவ புத்தினுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது.
தெரியாது. ஆமாம்
அப்போ என்ன பேசியிருப்பாங்க? நாற்பத்தி எட்டு நிமிஷம் பேசுனதா யாரா சொன்னான்னு சொன்னால் அவர் தான் சொன்னார். அவருக்கு தெரியுமா இது அப்படின்னா தெரியலன்றாங்க. போட்டு இவங்க கொண்டாடுறாங்க. அவர் வெயிட் பண்ணி கூப்பிட்டு போனார் அப்படின்னு. அப்புறம் காரை ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டு ஓடி வந்து ஏறுனா சொல்லுவாங்க, வெயிட் பண்ணி தான் கூப்பிட்டு போவாங்க. ஸோ ஓவர் அந்த சங்கிகள் அட்டகாசம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீங்கள் எதனாலும் நம்பிடுறாங்க, எது சொன்னாலும் நம்பிடுறாங்க. இப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு பத்து வருஷமாக.
சார், ஆல்ரெடி அமெரிக்கா அதிபர் வந்து ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் கொடுத்தது. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திச்சிருக்கு பாதி மாவட்டங்கள். இதில் அது மோடி அவர்கள் மௌனம் காத்துக்கிட்டே இருக்காரு. இதில் போய் சீன அதிபரையும் ரஷ்ய அதிபரையும் சந்திக்கிறது அமெரிக்காவுக்கு கோபத்தை தானே சார் உண்டாக்கும்.
ஆமாம், இப்போ அவன் வந்து ஐம்பது பர்சன்ட் ஏற்றிருக்கான் அப்படின்னா இப்போ இவன்கிட்ட போய் இவர் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வரியில் நாற்பது பர்சன்ட் நான் இருபது பர்சன்ட் இவர் இருபது பர்சன்ட் நாங்கள் கட்டிக்கிறோம், கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருந்தால் அவர் பேச்சுவார்த்தை வெற்றின்னு சொல்லலாம். இவருக்கு மொழி தெரியாத போய்ட்டு அககான்னு சிரிச்சிட்டு வர்றதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது? மக்கள் தான் மண்ணாக போனான். ஸோ இது பூராமே ஏமாற்று வேலை தான் அப்படின்னு தான் நான் பார்க்க முடியும். அவன் இன்னும் காண்டாவாங்க. அமெரிக்காவை தொடர முற்றிலுமாக துண்டிச்சிட முடியாது. ஏன்னா நம்மளோட பொருளாதாரமே நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே அமெரிக்காவை நம்பி தான் இருக்குது. ஐடி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, மெடிக்கலாக இருந்தாலும் சரி, இன்னும் பல தொழில்கள் வந்து அவங்கள நம்பி தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கு. புரியுதா? இப்போ உடனே இவ அவன் பிடிக்கலன்னு இவரோட போனேன்னா உடனே அவன் பயந்துக்கிட்டு குறைச்சிருவானா, மேலும் போட்டு அடி அடின்னு அடிப்பான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதை கேட்டால் ராஜதந்திரம் வாங்கி சங்கிகள் ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க. நமக்கு என்ன, நம்ம மக்கள் நாசமாக போகணுன்னு இருந்திருக்கு மோடி வந்து, அது தான் நடந்துட்டு.
ஆனால் அந்த வரியை பற்றி மோடி அவர்கள் எங்கேயுமே இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசலை. ஒன்று என்ன சொல்யூஷன் பேசவே இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து பல லட்சம் கோடிகள் வந்து இங்கே வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. எதற்குமே பதில் கொடுக்காம இன்னும் அமைதியாக இருக்கிறது என்ன ஒரு நக்கம் நியாயம் சார்?
அதுதான் அவருக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான். அவருக்கு என்ன என்ன சொல்ல முடியும்?
ம்
வடிவேல் சொல்ல நான் இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு அந்த கதை தான். இவர் என்னத்தை சொல்லுவார்? அவர் வரியும் அவன் போட்டிருக்கான், பேப்பர்லாம் வந்துருச்சு, இந்த நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு எனக்கும் தெரிஞ்சிருக்கு, ஐம்பது பர்சன்ட் வரி.
ம் ம்
இப்போ இது இவர் என்ன பண்ண முடியும்?
சார் பிரதமர் பேச்சுவார்த்தை
அதை தான் பண்ண முடியலன்றேன். இவரால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் டக்குன்னு வண்டி ஏறி ரைட்டில் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கிளம்பி போயிடுறாரு. வேறு சந்துக்குள்ளே போகும்போது போலீஸ் பிடிக்குது, என்ன பண்ணுவீங்க? டப்புன்னு ரைட்டில் அடித்து எங்கிட்ட அடிச்சுட்டு நேராக போயிடுவீங்களா இல்லையா?
இன்னைக்கு சந்துக்குள்ள போய்
சந்து பொந்துக்குள்ளே நின்று பதில் சொல்லிட்டு போ அப்படின்னா எப்படி சொல்லுவார்? அவரே தெரிச்சு ஓடிட்டு இருக்காரு. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ போலீஸை பார்த்து ரைட் சைடில் போய் சந்துக்குள்ளே போய் லெஃப்ட்டில் போய் ஒருத்தன்ட்ட பேசி, ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்களா தலைவன் முக்கியமான ஆள்கிட்ட பேசி, ஐயோ அங்கே போலீஸ் தேடுதுன்னு பயந்து ஓடி இருக்காரியா அப்படின்ற கதை தானே அது. ஸோ அந்த மாதிரி தான் பார்க்கணுமே தவிர அவரால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ இவர் சைனாவுக்கு போனதுனால எதாவது நமக்கு பிரயோஜனம் மக்களுக்கு பிரயோஜனம்னா கிடையாது, எந்த பிரயோஜனமுமே கிடையாது.
ஓகே சார், இப்போ இவங்க மூணு பேரும் சந்திப்பு வந்து அமெரிக்காவுக்கும் கோவத்தை ஏற்படுத்துது. ஆல்ரெடி அது நம்ம ட்ரம்ப்போட இருக்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. ஏன்னா முக்கியமான பொருளாதாரம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவும் தான் இருக்கும்போது இப்படி இந்த ஐம்பது டேக்ஸ் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
இருக்கு இருக்கு குறைப்பாங்க குறைப்பாங்க இருபது ஆக்கிடுவாங்க, இருபது இருபத்தஞ்சு ஆக்குவாங்க. ஆனால் அதுக்கு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஆகும்.
ஓகே
அவங்களா அவங்களுக்கு பாதிப்பு வருது அப்படின்னா அவங்களா ஒரு ஃபோனை போட்டதாகவும் Modi பணிந்ததாகவும் அவங்களா ஒன்றை சொல்லிவிட்டு அவங்களே குறைச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் குறைக்கிறோம் இல்லை ஏதாவது ஒரு வடையை சுட்டு குறைச்சிடுவாங்க மூணு மாதத்தில். இப்போ மோடிஜியை மிரட்டுறதுக்காக தான் அவங்க வேறு பிளான் போட்டாங்க, மோடிஜியை இறக்குறதுக்கு ஆர்எஸ்எஸோடு சேர்ந்து. அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலைன்றதுனால இப்போ அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. இன்னொரு மூணு மாதத்தில் குறைச்சி.
ஓகே இல்லை இல்லை சார், ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறது முக்கியமாக இது அம்பானி குரூப்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு மனிதருக்காக இந்தியாவையே தாரை வாக்குறது இது எவ்வளோ கோடி இது பண்ணுறது நியாயம் இல்லை தானே?
ஒரு மனிதருக்காகன்னு இல்லையா, ஒரு மனிதர்னு யார் சொன்னால்? அந்த கூட்டமே அந்த குஜராத்தில் எல்லாருமே நல்லா இருக்காங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட குரூப்பே நல்லா இருக்கும்போது அது இதெல்லாம் பிஸ்னஸ் தானே.
அம்பானி குரூப்ஸ்.
பிஸ்னஸில் எவன் நாசமாக போனான்னா அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு வருமானம் வரும்போது அவர் ஓகே தான்.
இல்லை சார், இங்கே இவ்வளோ பேர் கஷ்டப்படுறதுக்கு அந்த இது.
அதை பற்றி தெரிஞ்சால் அப்படி பிரதமராக ஆக முடியாது. எப்படி ஆக முடியும்? எல்லாம் தான் இந்த நாட்டில் எல்லாம் தான் நடக்கும். அதுக்காக இது இவர் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா அவர்கள் நாசமாக போகணும், குஜராத்திகள் அழிஞ்சு போவாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா சீப்பாக வாங்கி சீப்பாக விற்கிறதுக்கு? அது ஒரு பிஸ்னஸ் தான். அப்படி தான் அவங்க பார்ப்பாங்க.
ஓகே சார், கடைசி கொஸ்டினா, சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு பூகம்பம் இப்போ பெருசாக இருக்குது. என்ன ஒரு இஷ்யூனாலும் இதாக இருக்குது. இப்போது கச்சத்தீவுக்கு இதுவரை எந்த ஒரு ஸ்ரீலங்கா அதிபருமே செல்லாதவர் இன்றைய புதிய அதிபர் வந்து இன்னைக்கு கச்சத்தீவை போய் பார்த்துருக்காரு. கடைசி மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் வந்து கச்சத்தீவை பற்றி பேசியிருந்தார். ஸோ எல்லாரும் என்னென்னா இதை ஒரு விஜய் பேசியதுனால போய் அவர் அதிபரே போய் பார்த்துருக்காருன்ற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி சீன அதிபரை மு ஸ்டாலின் வந்து பல மீம் ட்ரோல்கள் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த தெரு நாய்களுக்கும் அப்படிதான். இதெல்லாம் எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, உடனடியாக ஒரு விஷயம் வெளியில் வருது இல்லை, சோசியல் மீடியா இருக்கிறதுனால தான் உண்மைகள் வெளியே வருது, மீம்ஸோ எல்லாம் தான் இருக்கும்.
ம் ம்
ஒரு தெருவுன்னா நாய் இருக்கும், நரி இருக்க தான் செய்யும், எல்லாமே இருக்குது, எலி இருக்கும், எல்லாமே இருக்குது.
ம்
அது மாதிரி தான் சோசியல் மீடியாவில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இந்த வந்து இப்போ நேற்று கொடி இடித்து போட்டாங்க, நம்ம தான் போட்டோம் பிரேக்கிங்காக, அந்த வீடியோ நமக்கு வந்துச்சு.
ம்
விஜய் இப்போ ஏன்டா அங்கே போய் இன்னொரு நாட்டில் விஜய் இந்தியன், இலங்கையில் போய் எதுக்கு கொடி ஏற்றுறேன்? இலங்கை வேறு நாடு, தமிழனாக இருந்தாலும் நாடு வேறு.
ஆமாம்.
அங்கே போய் அரசியல் கட்சி கொடி ஏற்றுனா அவங்க இடிப்பை இடிக்காமல் என்ன பண்ணாங்க, இடிச்சு தள்ளிட்டாங்க. இப்போ தேவையில்லாமல் இப்போ இந்த கச்சத்தீவுன்னு சொல்லி, கச்சத்தீவு எங்கே இருக்குன்னு விஜய்க்கு தெரியாது, கச்சத்தீவு மேட்ரு என்னன்னே தெரியாது. ஏதோ ஒன்று பேசி கடைசியில் என்னாச்சுன்னா மீனவ வாயில் மண்ணை தூக்கி போட்டாப்புல.
ஆ
இனி அவங்க மீனவ வர வேணான்றாங்க, போடுறா ஸ்ட்ரிக்டாக்கி இருக்கிறவன் வாயிலே மண்ணை போட்டு ம குடும்பத்தில் மண்ணை போட்டு போட்டாங்க.
இதுவே இன்னும் ஸ்ட்ரிக்டாக வாய்ப்பு இருக்குல்ல?
உனக்கு ஒரு ஏன் மண்ணாங்கட்டியும் தெரியாது, நீ வந்து கச்சத்தீவு பற்றிலாம் பேசுகிறீங்கன்றது இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதனால் எல்லாருக்குமே நாசக்காடு தான். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழனுக்கும் பாதிப்பு, ஏழரையை கூட்டி விட்டாங்க ஒன்றுமே சம்மந்தம் இல்லாமல். இங்கேயும் விட்டாங்க. இப்போ கச்சத்தீவு பக்கமே போக விடாமல் பண்ணிடுவாங்க. அவன் டெவலப் பண்ணி வச்சுட்டு எவனும் வலையோடு வந்தானா பிடிச்சி உள்ளே போட்டுருவோன்றாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
இன்னும் பத்து நாற்பது படகை பிடிச்சி உள்ளே போடுவான். விஜயா போய் காப்பாற்ற முடியும்?
சொந்த குடும்பத்தையே காப்பாற்ற முடியாத விஜய் இது எதுக்கு தேவையில்லாத வேலை, தெரியாத விஷயத்தெல்லாம் தலையிடணுன்றதான் இப்போ பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.